சென்னை மேற்கு தாம்பரத்தில் டாக்டர் மணிகண்ணன் அறக்கட்டளை மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் இணைந்து வாரம் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. ஆதியோகி பிரமோட்டர்ஸ் அலுவலகத்தில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஆதியோகி டாக்டர் மணிகண்ணன் அறக்கட்டளை இணைந்து வாரந்தோறும் ஆயிரம் பேருக்கு மதிய உணவு வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை அறக்கட்டளையின் நிறுவனர் டாக்டர் மணிகண்ணன் ஏழை எளிய பாமர மக்களுக்கு மதிய உணவை வழங்கி தொடங்கி வைத்தார். இதில் சுவையான சாம்பார் சாதம், தயிர் சாதம், கலவை சாதம் ஆகியவை சுத்தமான முறையில் சூடாக தயாரிக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டன. மேலும் இந்த திட்டமானது வாரத்தின் அனைத்து செவ்வாய்க்கிழமை அன்றும் செயல்படுத்தப்படும் என அறக்கட்டளையின் நிறுவனர் டாக்டர் மணிகண்ணன் தெரிவித்தார். பசியில் வாடி களைத்திருக்கும் ஏழை மக்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை செயல்படுத்திய நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்திற்கும் டாக்டர் மணிகண்ணன் அறக்கட்டளைக்கும் பலர் தங்களது பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.
நாடு வளமாக இருக்கும், எந்தவித பசி பட்டினி பஞ்சமும் இருக்காது. ஸோ அதற்காக நாம் அனைவரும் எல்லாருக்கும் உணவு கிடைக்க, இந்தியர்கள் அனைவருக்கும் இல்லாமல் உலகத்தில் இருக்க அனைத்து உயிர்களுக்கும் உணவு கிடைக்க வழி செய்வோமாக. அது மாதிரி ஒரு சிஸ்டத்தை அமைப்போமாக. அதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் வந்து எவ்வளோ முடியுமோ எங்களால் ஆனதை ஒவ்வொரு அலுவலகமாக தினந்தோறும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுப்போம். நாங்கள் வந்து ஆதியோகி டாக்டர் மணிகண்ணன் ஃபவுண்டேஷன் மற்றும் நியூஸ் செவன் அன்பு பாலம் மூலமாக இந்த அறப்பணியை வந்து தொடர்ச்சியாக செய்வதற்காக முழு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதற்கு வந்து இது முதல் படியாக இன்னைக்கு தொடங்கியிருக்கோம். இதே இது மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து தமிழகம் எங்கும் இதை வந்து நாங்கள் செய்யறதுக்கு முயற்சிகள் நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். நன்றி.